அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காணக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ எதை பற்றி அப்படின்னா, கிராம உதவியாளர் காலி பணியிடம் தொடர்பான தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்காக இந்த ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. கிராம உதவியாளர் அப்படின்னா என்ன, அவரோட பணிகள் என்னென்ன, இது தொடர்பாக நேர்காணலில் என்னென்ன வினாக்கள் கேட்கலாம், அந்த நேர்காணலில் என்னென்ன வினாக்கள் கட்டாயம் இடம்பெறும், அது தொடர்பான ஒரு வீடியோ தான். கிராம உதவியாளர் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டுறது. அதை முடிச்சிட்டாங்க அப்படின்னா சான்றிதழ் சரிபார்ப்பு. மூன்றாவது வந்து நேர்காணல் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த நேர்காணலில் குறைந்தது 5 கேள்விகள் இடம்பெறும். அந்த 5 கேள்விகளுமே கட்டாயமாக கிராம நிர்வாக அளவு பற்றி இருக்கும், அளவீடுகள் பற்றி இருக்கும், தமிழ்நாடு அரசு பற்றி இருக்கும், அரசுக்கான திட்டங்கள் பற்றி இருக்கும், அன்றாட நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, தமிழில் வாசித்தல் திறனும் எழுதும் திறனும் எப்படி உங்களுக்கு இருக்குது அப்படின்றத பரிசோதனை செய்கிறதுக்கு உங்களை எழுத்து தேர்வுக்கு உட்படுத்துவாங்க. ஒரு லெட்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பேராவை கொடுத்து, 2 பேராவை கொடுத்து அதை பார்த்து ஒரு A4 ஷீட்டில் அப்படியே காப்பி பண்ணி எழுத சொல்லுவாங்க. அதுக்கடுத்து 2 பேராகிராஃப் இருக்கக்கூடிய ஒரு பேப்பர் உங்கள் கையில் கொடுத்து அதை வாசிக்க சொல்லுவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எழுத்தும் திறனும் பேசும் திறன், தங்கு தடையின்றி பேசுகிறீங்களா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு 2 உதவும். இந்த மூன்றாவது கட்டம் தான் நேர்காணல். இந்த கிராம உதவியாளர் பணி அப்படின்றது என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் ரொம்ப ஈஸியாக பதில் சொல்லிடலாம். கிராமத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு விஓ அவர்களுக்கு இருக்குது, கிராம நிர்வாக அலுவலருக்கு. அவருக்கு அடுத்தபடியாக கிராமத்தில் நடைபெறக்கூடிய அன்றாட நிகழ்வுகள், கிராமத்தில் உள்ள பயிர் வகைகள், கிராமத்தில் உள்ள நில அமைப்புகள் போன்றவற்றை கண்காணித்தல், பதிவு செய்தல் மற்றும் விசாரித்தல் போன்ற அனைத்து விதமான இறுதிக்கட்ட வேலைகளை செய்பவர் தான் இந்த கிராம உதவியாளர். இந்த கிராம உதவியாளர் பணியிடம் எந்த துறைக்கு கீழே வருது அப்படின்னா வருவாய்த்துறைக்கு கீழே வருது. அப்போ வருவாய்த்துறையில் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு கிராம உதவியாளர் நியமிக்கப்படுவார். அந்த மாவட்ட ஆட்சியாளரின் நேரடி கண்காணிப்பில் நியமிக்கப்படுவார். இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 10th pass தான்.
அதுக்கப்புறம் என்ன கேள்வி வரும்னா, கிராம உதவியாளர் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்கள், அல்லது அந்த பணி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அடுத்த கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்படின்னா நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். எப்படி அப்படின்னா, கிராம உதவியாளர் பணி இதற்கு முன்னாடி தலையாரி என அழைக்கப்பட்டது. அப்போ கிராம உதவியாளர் இதுக்கு முன்னாடி எப்படி கூப்பிட்டுருக்காங்க? தலையாரி என அழைக்கப்பட்டது. அவரோட அன்றாட வேலைகள் என்னென்ன அப்படின்னு கேட்பாங்க. கிராம உதவியாளரோட அடுத்த கேள்வி அப்படி தான் வரும். அவரோட அன்றாட வேலைகள் என்னென்னப்பா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். அந்த கிராமத்தில் உள்ள பயிர் வகைகள், நன்சை எத்தனை, புன்சை எத்தனை, நத்தம் புறம்போக்கு நிலங்கள் எத்தனை, இதை பற்றி கணக்கிடுறதும் அந்த கணக்கிடுறதை பதிவு செய்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் தொகையை தெரிஞ்சுக்கிட்டு அங்கு நடைபெறக்கூடிய பிறப்பு இறப்பு தொடர்பான செய்திகளை விசாரணை செய்யவும், வருமான சான்றிதழ், சொத்து வரி, பஞ்சாயத்து வரி, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக சான்றிதழ் சரிபார்ப்பு பணிக்கான விசாரணையை இவர் தான் துவங்குவார். இப்போ நீங்கள் ஒரு வருமான சான்றிதழ் பதிகிறீங்க, ஒரு ஜாதி சான்றிதழ் பதிகிறீங்க, ஒரு இருப்பிடச் சான்றிதழ் பதிகிறீங்கன்னா, நீங்கள் இ-சேவை மையத்தின் மூலம் பதிஞ்சதுக்கு பின்னாடி அதுக்கான இன்வெஸ்டிகேஷனை இவர் தான் கையாளுவார். அது மட்டும் இல்லை, அந்த கிராமத்தில் நடைபெறக்கூடிய விபத்து, கொலைகள் போன்றவற்றை விசாரிக்கவும் முதல்கட்ட தகவல் இவருக்கு தான் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்போ கிராமத்தோட உயிர் நாடின்னு கூட இந்த போஸ்டிங்கை சொல்லலாம், கிராம உதவியாளரை சொல்லலாம். அடுத்த கேள்வி என்ன வரும் அப்படின்னா, வருவாய்த்துறை அமைச்சரின் பெயர் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா தெரியும்னு சொல்லிட்டு மாண்புமிகு திரு KSSR Ramachandran அவர்கள் அப்படின்னு சொல்லணும். அதில் மாண்புமிகுன்ற வார்த்தையை சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். இது மதிப்பு காரணமாக சொல்லணும். வருவாய்த்துறை அமைச்சரின் பெயர் என்னென்னா மாண்புமிகு திரு KSSR Ramachandran அவர்கள். மூணாவது கேள்வி என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த முதியோர் உதவித்தொகை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த கிராம உதவியாளர் தான் இந்த பென்ஷன் ஸ்கீமுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது இந்த முதியோர் உதவித்தொகையை விசாரித்து அதுக்கு தகுதியான நபரை கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது இவங்க தான் அதிகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ முதியோர் உதவித்தொகை தமிழக அரசால் வழங்கப்படும் ஒரு முக்கியமான திட்டம். இது 1962 கொண்டு வரப்பட்டது. கேள்விகள் கேட்கலாம். 100 ரூபாலேருந்து ஆரம்பித்து இப்போ 1000 ரூபா வரைக்கும் உதவித்தொகை மாதந்தோறும் அளிக்கப்படுது. இதுவும் கேட்கலாம். அப்போ முதியோர் உதவித்தொகை எந்த துறையால் வழங்கப்படுது அப்படின்னா வருவாய்த்துறையால் வழங்கப்படுகிறது. அந்த கிராமத்தில் உள்ள தகுதியான நபர்களுக்கு கிராம உதவியாளரின் விசாரணையின் பேர் அப்படி விசாரணை முடிந்த பின்னர் தான் தகுதியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த முதியோர் உதவித்தொகை தரப்படும். சரி சார், அந்த முதியோர் உதவித்தொகைக்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னா 60 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கணும், முதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன், வருமானம் இல்லாமல் இருக்கணும், வருமானம் ஈட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கணும்.
அடுத்து என்ன அப்படின்னா கைவிடப்பட்ட அல்லது ஆதரவற்றவங்களாக இருக்கணும். இவங்க எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்டு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கப்படும். இதுதான் முதியோர் உதவித்தொகை. இது இருக்க கிரைட்டீரியாவை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை பற்றி கூட கேள்விகள் வரலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி பிறப்பிறப்பு தொடர்பான ஒரு பதிவேடு மெயின்டைன் பண்ணுவாங்க. அது எத்தனை நாளுக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணணும்னு கேட்டாங்கன்னா 21 நாள். அதையும் கேள்வி கேட்பாங்கப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு பர்டிகுலரான ஒரு கிராமத்துக்கு தான் நீங்கள் கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் மக்கள் தொகையை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அந்த கிராமத்தில் ஆண்கள் எத்தனை இருக்காங்க, பெண்கள் எத்தனை இருக்காங்க, குழந்தைகள் எத்தனை இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அளவுக்கேற்ப கொஷின்ஸ் ரைஸ் ஆகும். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பக்கத்து கிராமத்தில் பக்கத்தில் இருக்க குக்கிராமம் பற்றி சொல்லுங்கள், அங்கே இருக்க மக்கள் தொகை எவ்வளோன்னு கூட கேள்விகள் வரலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் ஒன்றா இருக்கும், நீங்கள் அப்ளை பண்ணது வேற ஒரு குக்கிராமமாக இருக்கும். அப்போ அந்த கிராமத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். கிராம நிர்வாக அலுவலர் முக்கியமான பணி நில ஆக்கிரமிப்பை தடுப்பது. அதாவது என்னென்னா அரசு புறம்போக்கு நிலத்தை யாரும் தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு அதை கண்காணிக்கிறது, தடுக்கிறது போன்ற வேலைகளை தான் நில ஆக்கிரமிப்பை தடுக்கிறது. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான கிராமத்தோட பணிகள். ஒரு கிராமத்தில் அத்தனை விவரங்களும் கிராம உதவியாளர்கிட்ட தான் இருக்கும். ரொம்ப முக்கியமானது. அடுத்த கேள்வி, ஒரு வருவாய் கிராமத்திற்கு எத்தனை ஆ பதிவேடு பராமரிக்கப்படுகின்றன அப்படின்னா 2 பதிவேடு. ஒரு பதிவேடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தோட பயிர்கள் சம்மந்தமாகவும் அடுத்த அடங்கல் சம்மந்தமாகவும் இருக்கும். கேட்பாங்கப்பா, வருவாய் கிராமத்திற்கு எத்தனை ஆ பதிவேடுகள் பராமரிக்கப்படுகின்றன? 2 பதிவேடு. ஒன்று பயிர் வகைகள், நன்சை எத்தனை, புன்சை எத்தனை, தரிசு நிலங்கள் எத்தனை, நத்தம் புறம்போக்கு எத்தனை. இதில் கூட கேள்விகள் கேட்கலாம்ப்பா. நன்சைனா என்ன, புன்சைனா என்ன, நத்தம்னா என்ன அப்படின்னு கேட்கலாம். நன்சை அப்படின்றது நல்லா நீர்வளம் இருக்கக்கூடிய, நிறைந்த நீர்வளம் இருக்கக்கூடிய பகுதிக்கு தான் பேர் நன்சை. புன்சை அப்படின்றது மானாவாரி பயிர், மழை பெய்தா விவசாயம் பண்ணுவாங்க, அது புன்சை. இந்த நத்தம் அப்படின்றது என்னென்னா வீட்டுமனை. நத்தம் அப்படின்னாலே வீட்டு குடியிருப்புகள். இதை பற்றி அத்தனை டேட்டாவும் எஃப்எம்பியில் வரும். அதுக்கும் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன், எஃப்எம்பினா என்ன டெஃபனிஷன் அப்படின்னு. அடுத்த கேள்வி, மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் எது அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை நடைபெறும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களின் குறைதீர்க்கும் நாள்.
அடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இப்போ கரண்ட்டில் இருக்க ஸ்கீம் என்ன அப்படின்னா எனது கிராமம் திட்டம் 2024 தமிழக முதலமைச்சரால் தொடங்கப்பட்டது. அந்த 2024 தொடங்கப்பட்ட எனது கிராமம் திட்டம்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா கிராமம் தொடர்பான திட்டத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த திட்டத்தை சொல்லலாம். எனது கிராமம் திட்டம்னு. இந்த எனது கிராமம் திட்டத்தோட நோக்கம் என்னென்னா, அயலவர் அப்படி இருக்காங்கல்ல, அதாவது தமிழகத்தில் பிறந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆன தமிழர்கள் தான் சொந்த கிராமத்தை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க தரக்கூடிய வருமானத்தின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய நூலகங்கள், மருத்துவமனைகள், பள்ளிகளை மேம்பட்ட தரத்தில் கட்டுறது தான் எனது கிராம திட்டம். இது 2024 கொண்டு வரப்பட்டது. அதாவது என்னென்னா, ஒரு கிராமத்தில் பிறந்து, தமிழக கிராமத்தில் பிறந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தன்னோட கிராமத்தை கொஞ்சம் உள்கட்டமைப்பை மேம்படுத்தணுன்றதுக்காக, அந்த உள்கட்டமைப்பு எதுக்குன்னு தெளிவாக சொல்லிடுறேன். சாலை, மருத்துவமனை, கல்வி, நூலகம், இதுக்கு தான் பயன்படுத்தணும் அந்த நிதியை. அவங்க வெளிநாட்டிலேருந்து தரக்கூடிய நிதியை எனது கிராம திட்டத்தின் மூலமாக தமிழக அரசு என்ன செய்வாங்க, அந்த கிராமத்தின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவாங்க. இதுதான் எனது கிராம திட்டம் 2024, ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். அடுத்து கிராம உதவியாளரோட கடமைகள் என்னென்ன? கிராம உதவியாளரோட கடமைகள் என்னென்ன அப்படின்னா, கிராம கணக்குகளை பராமரித்தல், பயிர் அளவை ஆய்வு செய்தல். அதாவது என்னென்னா பயிர் அளவை ஆய்வு செய்யணும். ஏன் அப்படின்னா இப்போ மழை காலமாக இருக்குது, அப்போ அதற்கான நிவாரணத் தொகை நம்ம தான் கணக்கிட்டு அவங்களுக்கு இழப்பீடு தொகை கொடுக்கணும். அதற்காக பயிர் அளவீடை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நன்செய் எத்தனை, புன்செய் எத்தனை, அதில் நெல் போட்டிருக்காங்களா, சோளம் போட்டிருக்காங்களா அப்படின்றத நம்ம தான் செக் பண்ணி சொல்லணும். அடுத்து நிலவரி, அது எல்லாத்துக்கும் தெரியும். நிலவரி, மேம்பாட்டு வரி, இன்னும் சில வரிகள் போன்றவற்றை வாங்குறது உங்களோட முக்கியமான வேலை. திருமண பதிவு, வருமானம் சான்றிதழ் பதிவு, இறப்பு தொடர்பான பதிவு, பிறப்பு தொடர்பான பதிவு, இது எல்லாமே 21 நாளுக்குள்ள. சொத்து வரி சான்றிதழ் போன்ற அனைத்து சான்றிதழும் கொடுக்கறது கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட விசாரணை செய்து இவங்க இதுக்கு தகுதியான நபர் தான் சொல்கிறது யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் தான். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பணி. திருப்பி சொல்லிடுவோம். கிராம உதவியாளரோட பணி என்னென்ன அப்படின்னா, கிராம கணக்குகளை பராமரித்தல், பயிர் அளவீடு செய்தல், நிலவரியை வாங்குதல், மேம்பாட்டு வரி இன்னும் சில வரிகளை வாங்குதல், திருமண பதிவு சான்றிதழை வழங்குதல், வருமான சான்றிதழ் வழங்குவதற்கு உறுதுணையாக இருத்தல், பிறப்பு இறப்பு தொடர்பான சான்றிதழ் வழங்க உறுதுணையாக இருத்தல், சொத்து வரி சான்றிதழ் வழங்க விசாரணை மேற்கொள்ளுதல். அடுத்து நான் சொன்னேன் பாருங்கள், எஃப்எம்பி கேட்பாங்க. எஃப்எம்பின்னா என்னப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா field measurement book. Field measurement book தான் எஃப்எம்பிக்கான டெஃபினிஷன். கேட்பாங்கப்பா எஃப்எம்பி பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு அப்சர்வேஷனுக்கு, ஆனால் full form field measurement book, அதாவது புலப்பட புத்தகம், தமிழில் புலப்பட புத்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நிலத்தின் வரைபடம் தான் அது. அனைத்து நிலத்தோட வரைபடம். சிம்பிளாக எல்லா நில அளவையை குறிக்கக்கூடிய ஒரு வரைபடம் தான் அந்த எஃப்எம்பி. ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கு ரொம்ப முக்கியம். இது இருந்தால் தான் கிராமத்தில் நன்சை எத்தனை, புன்சை எத்தனை, நத்தம் புறம்போக்கு நிலங்கள் எத்தனை எத்தனை, இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியும். எஃப்எம்பி ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து அடங்கல் பற்றி குறிக்கும் கிராம கணக்கு என்னது? கிராம உதவியாளர் எத்தனை பதிவேடுகளை கையில் வச்சுருக்கணும் அப்படின்னா மொத்தம் 24 பதிவேடுகள், ரொம்ப முக்கியம். அதில் கிராம கணக்கு எண் தொடர்பாக இருக்கக்கூடியது தான் இந்த இரண்டாவது. இந்த இரண்டாவது பதிவேடு தான் அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மொத்தம் 24 பதிவேடுகள் வச்சுருக்காங்க. அந்த 24 பதிவேடில் முதல் பதிவேடு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பயிர்கள் தொடர்பானதும் அளவீடு தொடர்பானதும். ரெண்டாவது பதிவேடு தான் இந்த அடங்கல் தொடர்பானது. அடங்கல்னால் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். கிராமத்தை பற்றி சொல்லக்கூடிய முழு விவரமும் எதில் இருக்கும்? அடங்கல்ல தான் இருக்கும். அடங்கல்ல தான் இருக்கும். கேள்வி கேட்பாங்க. அடங்கல்னா என்ன அப்படின்னா முழுமையான விவரம் நிலத்தை பற்றி டாப் டு பாட்டம் எல்லாமே இருக்கும். இது எப்பயுமே நிரந்தரமானது. இது முழுமையான ஒரு கிராம பதிவேடு. இதை மாற்றலாம், ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் பண்ணலாம், ஃபுல்லாக மாற்ற முடியாது. ஆனால் இந்த பதிவேடு நிரந்தரமானது. கேட்பாங்கப்பா, அடங்கல் வந்து டெம்பரவரியா இல்லை பர்மனெண்ட்டான்னு கேட்பாங்க. பர்மனெண்ட் உள்ளது. அப்போ அடங்கல் பற்றி குறிக்கும் கிராம கணக்கெண் 2. அதில் இருக்கக்கூடிய செய்தி எதை பற்றி அப்படின்னா கிராம நில அமைப்பை முழு விவரத்தோடு காட்டக்கூடியது. கிராம பதிவேடுன்னு இதை சொல்லலாம். இது முழுமையானது, நிரந்தரமானது. இதுதான் ரொம்ப முக்கியம். மொத்தம் 24 பதிவேடு இருக்குது. அதில் இது இரண்டாவது பதிவேடு. அடுத்து கிராம கணக்கெண் 20 எதை குறிக்குதுன்னா மலை கணக்கு. மலை கணக்கை குறிக்கக்கூடியதான் கணக்கு எண் 20. மலை கணக்கு கேட்பாங்கப்பா. அந்த 24ல் பர்டிகுலராக எது வேணாலும் கேட்கலாம். இப்போ மழை பெய்யறதுனால இந்த கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு வரோம். மீண்டும் அடுத்த வீடியோ இது தொடர்பாக வந்துகிட்டே இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க.